கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தொய்ந்து போன இருதயம். என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும். சங்கீதம் அறுபத்தி ஒன்று இரண்டு. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வேன்கூவர் நகரத்தில் வாழ்ந்து வந்த வீடற்ற மக்களுக்கு இரவில் தங்குவதற்கு ஒரு புதுவிதமான தூங்கும் இடம் கிடைத்ததாம். உள்ளூரில் இருந்த ரெயின் சிட்டி ஹவுசிங் என்ற சேவை நிறுவனம் தற்காலிகமாக தங்கும் இடமாக மாற்றப்படுவதற்காக சிறப்பு தன்மைகள் கொண்ட பெஞ்சுகளை உருவாக்கியது. அந்த பெஞ்சுகளில் சாய்ந்து கொள்ள பயன்படும் பகுதி காற்று மழைகளிலிருந்து ஒரு மனிதனை பாதுகாக்கும் முறையில் ஒரு உறை போல் இழுக்கப்படக்கூடியதாக இருந்தது. இரவு நேரங்களில் தூங்கக்கூடிய இந்த இடங்களை எளிதாக கண்டு கொள்ளத்தக்கதாக இது ஒரு படுக்கை அறை என்று பெஞ்சுகளில் இருளில் ஒளிரக்கூடிய பொருட்களால் எழுதப்பட்டிருக்குமாம். ஆம், என கண்பானவர்களே, தங்குவதற்கு பாதுகாப்பான இடம் சரீர பிரகாரமாக மட்டுமல்ல, ஆன்மீக பிரகாரமாகவும் தேவைப்படுகிறது. நாம் துன்பத்தின் நடுவில் வாழும்போது தேவன் நமது ஆத்மாவுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். என் இருதயம் தொய்யும் போது எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும் என்று தாவீது ராஜா எழுதின சங்கீதத்தை பார்க்கிறோம். உணர்வு பூர்வமாக நாம் அதிகமான பாரத்தை சுமக்கும் பொழுது நாம் மிகவும் எளிதாக நமது எதிராளியான பிசாசின் தந்திர வலைகளில் சிக்கிக்கொள்கிறோம். பயம், குற்ற உணர்வு, பாவ இச்சைகள் போன்றவை அந்த பிசாசுக்கு மிகவும் பிடித்தமான வலைகளாகும். நமக்கு நிலையான ஒரு பாதுகாப்பான இடம் எந்த சூழ்நிலையிலும் ஒரு நமக்கு அவசியமாய் இருக்கிறது. தேவன் நமக்கு அடைக்கலமானவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவரிடம் நாம் அடைக்கலம் புகும்போது கர்ச்சிக்கிற சிங்கமாகிய எதிராளியான சாத்தான் நமது இருதயத்திலும் உள்ளத்திலும் ஏற்படுத்தும் தாக்கத்திலிருந்து நாம் வெற்றி பெறலாம். நீர் எனக்கு அடைக்கலமும் சத்ருவுக்கு எதிரே பெரிய பலத்த துருகமாய் இருந்தீர் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன் என்று தாவீது கர்த்தரிடம் அடைக்கலம் புகுந்ததை பார்க்கிறோம். ஆம், என கண்பானவர்களை, நாமும் வெகுவாக பல்வேறு பாரங்களால் அழுத்தங்களால் நாம் அழுத்தப்படும் போது தேவனது பாதுகாப்பை நாம் நாடுவோம். அவரது பாதுகாவலையும் சமாதானத்தையும் நாம் இயேசு கிறிஸ்துவில் பெறுகிறோம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அப்படியாக உபத்திரவத்தை உலகத்தை ஜெயித்த ஆண்டவரின் கரங்களுக்குள், ஆண்டவரின் செட்டைகளுக்குள் நாம் தஞ்சம் புகுவோம். அவர் நம் அடைக்கலமானவர் என்பதை நினைத்து தேவனே நமது அடைக்கலம் என்று அந்த அடைக்கலமான இடத்திற்குள் தஞ்சம் புகுவோம். தொய்ந்து போன இருதயத்தை அவர் மாற்றுவ வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொய்ந்து போன இருதயம் என்ற தலைப்பில் எங்களோடு பேசினீர் ஏசப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்கள் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரங்களில் நாங்கள் காணப்பட்டாலும் உம்மை நோக்கி பார்த்து கூப்பிட்டு உம்மீது அடைக்கலமாய் நாங்கள் வரும்போது ஆண்டவரே எங்களுக்கு அடைக்கலத்தை கொடுத்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவாய் கொடுத்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.